ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Jana satheesh இனியன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ஒரு ட்ராவல் விலாக் தான் பார்க்க போகிறோம். எங்கே நாங்கள் போக போகிறோம் அப்படின்னா வந்துட்டு சென்னை போகிறோம். ஃபஸ்ட் டைமாக வந்துட்டு சென்னைக்கு வந்துட்டு போக போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த Trainல தான் போகிறோம். ட்ராவல் எப்படி இருக்குது, நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோங்கிறத இந்த வீடியோவில் காமிக்கிறேன். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு எங்கே வந்திருக்கோம்னா சாப்பிட வந்திருக்கோம். ஆக்சுவலாக வீட்டிலேயே சாப்பிட்டுட்டோம். அங்கே புதுக்கோட்டையிலேருந்து இங்கே வர்றதுக்குள்ளே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வேண்டி
இன்னும் வந்து இங்கே பிளாட்ஃபார்ம் தானே கடைசி போயிடும், இல்லை ஃப்ரண்ட்ல வந்துடும்.
சாப் அதனால் வேண்டி சாப்பிட்றதுக்காக இங்கே உட்காந்துருக்கோம். பாருங்க,
ஹாய் சொல்லு.
இன்னும் ட்ரெயினுமே வரல. இன்னும் வந்துட்டு கால் மணி நேரம் இருக்காம். அதனால் வேண்டி சாப்பிட்டுட்டு போயிடுவோமேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். பார்க்கலாம்.
ம் ட்ரெயின் வந்துறியா?
ம் தோசை தோசை சாப்பிட போகிறோம். ஐயோ, பயப்படக்கூடாது, அம்மா இருக்கேன்ல. வந்துட்டோம், ட்ரெயின் வந்துடுச்சு. இப்போ எங்கே இருக்கோம்னா ட்ரெயின் ஏறுறதுக்காக போயிட்டு இருக்கோம். வா, Trainல வர ஆசைப்பட்டா இதுதான் நிலைமை. சென்னை வந்துட்டோம். சென்னை வந்துட்டு இனிமே வந்து கேப் புக் பண்ணி தான் வீட்டுக்கு போக போகிறோம். பார்க்கலாம்.
சென்னை வந்துட்டோம். சென்னைக்கு வந்துட்டு எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு, என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு மீட் பண்ணுறேன். அவள் வந்து இங்கே சென்னையில் தான் இருக்கா. ஸோ அதனால் வேண்டி அவளை பார்க்குறதுக்காக தான் நாங்கள் வந்து சென்னைக்கு வந்திருக்கோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஜனா சதீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து வீடியோஸ் வரும். இன்னும் வந்து டூ டேஸ் வந்து இங்கே தான் நாங்கள் இருக்க போகிறோம். டூ டேஸ்லாம் என்னென்ன நடக்குது, எங்கெல்லாம் போகிறோம் அப்படிங்கிறத நான் வீடியோவில் கண்டிப்பாக காமிக்கிறேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வர வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், பாய்.